ஒரு பெண் பிரசவ வேதனையில் துடிச்சிட்டே இருக்கா. அப்போ அவளுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து ரொம்ப பலவீனமாகவும் ரொம்ப பார்க்க ரொம்ப மோசமாகவும் இருந்திருக்கு. இந்த குழந்தை இறக்க போகிறது போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த குழந்தைய தூரமாக ஒரு டேபிள் மேலே வச்சுட்டு ரொம்ப சீரியஸாக இருக்க அந்த பெண்மணியை பார்க்க இந்த நர்ஸ் போயிட்டாங்க. இந்த நர்ஸ் வந்து அந்த பெண்மணியை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. பிறகு இந்த குழந்தையோட மாமா டான் சல்வேடர் அவர் தான் இந்த குழந்தைய காப்பாற்றுறாரு. அப்படியேப்பட்ட குழந்தை தான் பிற்காலத்தில் அது இந்த உலகத்தையே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய Modern Art ஓவியம் சொல்லுவாங்கள்ல, ஒரு பெரிய ஓவியனாக மாறுது இந்த குழந்தை. இந்த ஓவிய கலையே புதுவிதமாக மாற்றின ஒரு மனிதர், அவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் பிரபு, இது Prabhu Doc Studio. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் பிறந்தவர் தான் Pablo Picasso. இவர் ஸ்பானிஷ் நாட்டின் மிக பிரபலமான ஒரு ஓவியர். Picasso வரைஞ்ச மாடர்ன் ஆர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து அதை நிறைய பேர் நிராகரிச்சிருக்காங்க. ஏன்னா இவர் தான் முதல் முதல் மாடர்ன் ஆர்ட்ன்ற ஒரு ஒரு கலையே உருவாக்கியிருந்தவர். இவர் அந்த மாதிரி பெயிண்டிங், அதாவது அந்த மாதிரி ஓவியங்களை வரையும் போது வந்து அது விசித்திரமாகவும் வினோதமானவும் இருந்திருக்கு. ஏன் ஏலியன் போல இருந்திருக்கு அது. அதை பார்க்குற நிறைய பேர் வந்து இது ஓவியமே கிடையாது, இது ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருக்காங்க. ஆனால் இப்போது இந்த காலகட்டத்தில் அவருடைய ஓவியங்கள்லாம் வந்து நூற்றாண்டுகள் கடந்து ஒரு சிறந்த ஓவியங்களாக இருக்குது. இவர் வெறும் ஓவியர் மட்டும் இல்லை, இவர் கவிஞரும் கூட. அது மட்டும் இல்லை, இவர் வந்து சிற்பி, அச்சுப்பொறியாளர், மண்பாண்ட கலைஞர், மேடை வடிவமைப்பாளர், நாடக ஆசிரியர். இவருடைய இளமை காலத்தை முழுசும் பிரெஞ்சு நாட்டில் தான் இவர் கழிச்சிருக்கார். அங்கே தான் வளர்ந்துருக்கார். இருபதாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா மிக பிரபலமான ஓவியரில் இவரும் ஒருத்தர். இவர் புதுவிதமான ஓவியத்தையும் இவர் படைத்தவர். ஜார்ஜஸ் பார்க் என்பவர் கூட சேர்ந்து இவர் ஒரு புதுவிதமான Cubism அப்படின்ற ஒரு ஓவிய கலையை வந்து உருவாக்குறாரு. Picasso பார்த்தீங்கன்னா அவருடைய இளமை காலத்திலேயே அவருடைய திறமையை மிக பெருசாக நிரூபித்து காட்டினவர். அவர் வித்தியாசமான ஓவியங்கள், வித்தியாசமான படைப்புகள், அப்படியாப்பட்டவர் இவர். Picasso, Henri Matisse, Marcel Duchamp, இந்த மூணு பேர் வந்து மிகப்பெரிய ஓவியர்கள். இருபதாம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த நாட்டை புரட்சியே செஞ்சது. அப்படி ஒரு சிறந்த ஓவியர்கள் அந்த காலத்தில். இவர் ஓவியம், சிற்பம், அச்செடுத்தல் மற்றும் செராமிக் குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு வழிவகுத்தவர். அமைதியின் சின்னமான புறாவையும் ஆலிவ் இலைகளையும் பிரபலப்படுத்தியவர் Picasso. இவர் தொண்ணூற்றி மூணு வயசில் இறந்து போகிறாரு. Picasso வினோட ப படைப்புகளை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவருடைய படைப்புகள் மட்டுமே தனித்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதுவும் ரொம்ப தனி சிறப்பாகவும் இருக்குது. இவருடைய தனித்துவமான ஓவியங்களை பார்த்து உலகம் முழுக்கமும் இவர் புகழ் பெற்றிருந்தார். அவருடைய தனித்துவமான அந்த படைப்புகளுக்காக நிறைய வசதிகளும் அவருக்கு நிறைய செல்வத்தையும் அவருக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு. மேலும் பார்த்திங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் மிக சிறந்த வல்லுநராகவும் இவர் இருந்திருக்காரு. ஜோசே ரூயிஸ் பல்சுகா மற்றும் மரியா Picasso தம்பதியர்களுக்கு முதல் பிள்ளையாக பிறந்தவர் தான் Picasso. இவருடைய தாய் இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க. செனோவா என்ன சொல்லக்கூடிய ஒரு அந்த பகுதியை சேர்ந்தவங்க. இத்தாலி வம்சாவழியை சார்ந்தவங்க. இவங்க ஒரு கத்தோலிக்க. இவங்க ஞானஸ்தானம் பெறும்போது அதுக்கு முன்னாடி நாத்திகராக இருந்தவர் அதுக்கப்புறமா மாறிட்டார். Picasso வோட குடும்பம் வந்து ஒரு நடுத்தர வர்க்கம். Picasso வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு திறமையான ஒரு ஓவியராக இருப்பதற்கு அவங்களுடைய தாயும் வந்து ஒரு காரணமாக தான் இருக்காங்க. அவருக்கு ஒரு ஏழு வயசு இருக்கும்போதே வந்து ஒரு சிறந்த ஓவியனை போல் அவரே வந்து ஓவியங்கள்லாம் தீட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஓவிய நிபுணர் போல் அவரே வந்து அவர் படைக்கிற ஓவியங்கள்லாம் வந்து சிறந்த ஓவியங்களாக இருந்திருக்கு. இவரோட தந்தை பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு ஓவியர் மற்றும் இவர் வந்து ஒரு மியூசியத்தில் வந்து இந்த ஓவியங்களை பாதுகாக்கிற ஒரு வேலையில் இருந்திருக்காரு. இதனால் தன்னுடைய மகனுடைய ஓவிய ஆர்வத்தை பார்த்து தன்னுடைய மகனுக்கு வந்து ஊக்குவித்திருக்காரு. இவருக்கு ஒரு பதினாலு வயசு இருக்கும்போது வந்து இவர் இந்த கல்ச்சுரல் ஆர்ட்னு சொல்லுவாங்க, அதில் வந்து ஒரு ரொம்ப சிறப்பாக அதை வரைகிறார் அவர். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த களிமண், அந்த களிமண்ணில் வந்து சிலை செய்கிறதுல வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் அழகாகவும் செய்யக்கூடிய விஷயங்களை வந்து நல்லா கற்றுக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் Picasso வுனுடைய குடும்பம் கொரோனான்ற ஒரு ஊருக்கு வந்து இவங்க குடிபெயர்றாங்க. அங்கே நான்கு வருஷமாக வந்து ஓவிய ஆசிரியராக வந்து அவங்க அப்பா வந்து அங்கே வேலை செஞ்சிட்ருக்காரு. அந்த நேரங்களில் தான் தன்னுடைய மகன் வந்து இந்த அழகான புறாவினுடைய படங்களில் வரைகிறத பார்க்குறாரு. அது வித்தியாசமாக ஒரு ரூபிக் வடிவத்தில் இருக்கிறதுனால அதுக்கு வந்து ரூபிசம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருந்தாங்க. Picasso வந்து ஒரு பயங்கரமான ஒரு மாணவர். இவர் மிகவும் புத்திசாலியானவர் கூட. இவர் படிச்சுட்டு இருந்த அந்த கலைப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட சிறுவரும் இவர் தான். ஆனால் அந்த ஓவியங்கள் தீட்டுறதுல பார்த்தீங்கன்னா இவர் தான் ரொம்ப மூத்தவர்.
அங்கே இருந்தவங்கள பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவரை விட அஞ்சாறு வயசு வந்து பெரியவங்களாக இருப்பாங்க. அதனால் வந்து இவரை இவர் வரைகிறதையோ இவர் செய்கிறதையோ எல்லாத்துக்குமே ஏதாச்சும் ஒரு தடை செஞ்சுட்டே இருப்பாங்க. இவர் வரைகிறத பற்றி பொறாமப்படுறதுலையும் இவர் அழகாக ஏதாச்சும் செய்கிறதுக்கு அவங்க தடையாகவே இருந்துட்டு இருந்தாங்க. Picasso தன் வாழ்நாள் முழுவதும் சுமார் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் படைப்புகளை உருவாக்கியிருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ஓவியங்கள், முந்நூறு சிற்பங்கள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு வருஷமாக இவர் உருவாக்கின படைப்புகள். Picasso வந்து ஒரு கவிஞரும் நாடக ஆசிரியரும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் இவருக்கு முதல் கல்யாணம் ஆகுது. பிறகு நிறைய கவிதைகள்லாம் எழுதுறாரு. பெரிய ரெண்டு நாடகங்களை எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுக்குள்ளே அவர் குறைந்தபட்சம் ஒரு முந்நூறு கவிதைகளை அவர் எழுதியிருக்காரு. Picasso தொண்ணூத்தோரு வயசில் இறந்ததுக்கு அப்புறமா பிரான்ஸ் தெற்கு பகுதியில் உள்ள வெவேனாகூர்ஸ் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அவர் விருப்பப்பட்டு வாங்கின ஒரு அரண்மனையோட மைதானத்தில் அவரை அடக்கம் செய்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம Picasso வோட கதையை பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு கதையோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் பிரபு. இது Prabhu Doc Studio. பாய்.